Black and white சேனலுக்கு வருகை தந்திருக்கும் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு டாக்டர் ரவீந்திரநாத் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
அமைச்சர் ma subramanian ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்கிறார், அதாவது நீங்கள் செய்தி போடணுன்னு போடாதீங்க, இவ்வளோ சிறப்பாக செயல்படுறாங்க, அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கிற குறையை எடுத்து பெரிதுபடுத்தி காட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த கருத்தை ஏற்கிற மாதிரி இருக்கா?
இப்போ தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை பல மாநிலங்களை ஒப்பிடுகின்ற பொழுது சிறப்பாக இருக்கிறது. ஆனாலும் கூட சில குறைபாடுகள் இருக்கின்ற பொழுது அந்த குறைபாடுகளை ஊடகங்கள் சொன்னால் தான் அதை வந்து சரி செய்ய முடியும். வெளியில் தெரியல எப்படி சரி செய்ய முடியும்? அதனால் வந்து ஊடகங்கள் வந்து சில குறைபாடுகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது அதை வந்து சரி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. ஏன்னா ஊடகங்கள் அது குறித்து தெரிவிக்க வேண்டாம் என்று சொன்னால் அது அரசுக்கே தெரியாமல் போய்விடும். அப்போ ஏன்னா பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவமனைகளோட நிர்வாகங்கள், தலைமை நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்கனாக்க குறைபாடுகளை மறைக்கிறாங்க. அந்த குறைபாடுகள் வந்து அரசுடைய கவனத்தை அவங்க கொண்டு போய் செல்றதில்லை. அப்போ அரசு கொண்டு செல்லாமல் எப்படி சரி செய்ய முடியும்? அப்போ ஊடகங்கள் வந்து இந்திய ஜனநாயகத்தில் ஒரு தூண், மிக முக்கியமான தூண் அது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஊடகங்கள் வந்து சுதந்திரமாக செயல்படுகின்ற பொழுது தான் குறைபாடுகளை சரி செய்ய முடியும். எனவே அவ்வாறு இருக்கின்ற பொழுது அதை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பது என்னோட கருத்து.
ஏன் அந்த கருத்தை நான் முதல்ல பதிவு பண்ணி உங்ககிட்ட கேட்டேன்னா, சமீபத்தில் கோவையில் ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு நோயாளியை வந்து வீல் சேர் கொடுக்கலன்ட்டு அந்த பையனே அப்பாவை தூக்கிட்டு வர ஒரு காட்சி, அது தொலைக்காட்சிகளில் அதிகமாக காட்டப்பட்டது, கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. உடனே சொல்றாரு, இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கோம், இவ்வளோ பெரிய பில்டிங் வச்சுருக்கோம், இவ்வளோ நோயாளிகள் வருகிறார்கள், ஒரு வீல் சேர் இல்லாமல் இருக்கும் ஹாஸ்பிட்டலு, இது கூட உங்களுக்கு தெரியலையான்னு மீடியா மேலே தான் கோபத்தை காட்டுறாரு. அங்கே நீங்கள் நடவடிக்கை எடுத்துட்டு கூட சொல்லியிருக்கலாம். டாக்டர்கள் பற்றாக்குறை அப்படின்ற விவகாரத்தை பல முறை டாக்டர்கள் பேட்டி கொடுத்துருக்கார்கள், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பேட்டி கொடுத்துருக்கார்கள். அப்போல்லாம் எப்படி அணுகுனார்கள்? இப்போ வந்து டாக்டர்கள் உண்மையிலே எவ்வளோ இருக்கிறாங்க, எவ்வளோ பற்றாக்குறை டாக்டர்?
இல்லை, இன்றைக்கு வந்து நீங்கள் சொன்ன நிகழ்வு இருக்கு இல்லையா, கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவன் டீனுடைய பேட்டி நானும் பார்த்தேன். அதன் பிறகு புதிதாகவும் வீல் சேர்லாம் அவங்க ஆர்டர் பண்ணாங்க. அப்போ அது எதை காண்பிக்கிறதுன்னு சொன்னால் இன்னும் போதுமான அளவுக்கு வீல் சேர் இல்லை என்பதை காண்பிக்கிறது. ஊடகங்கள் அந்த செய்தி வந்த பிறகு அவங்க புதிதாக அதுக்கு வந்து ஆர்டர் பண்ணாங்கிற செய்தியை பார்க்கணும். அதுக்கடுத்து பெரிய மருத்துவமனையில் வந்து வீல் சேரே இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வீல் சேர் இருக்கும், ஆனால் வந்து வீல் சேர் பற்றாக்குறை, இல்லை ஊழியர்கள் பற்றாக்குறை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறது. அது பல மருத்துவமனைகள் நம்ம பார்க்க முடியாது. எனவே அதையெல்லாம் வந்து கண்காணித்து உடனடியாக தீர்வு காண வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. அதே பிறகு பெரிய பெரிய மருத்துவமனைகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லிஃப்ட் வசதி போதுமானதாக இல்லை. நீண்ட நேரம் லிஃப்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அப்போ வந்து எவ்வளோ நோயாளி இருக்காங்க, எவ்வளோ உள்நோயாளி இருக்காங்க, எவ்வளோ படுக்கையில் இருக்காங்க, எவ்வளோ விசிட்டர்ஸ் வராங்க, எவ்வளோ டாக்டர்ஸ் எல்லாம் வேலை செய்கிற பொறுத்து வந்து நம்ம லிஃப்ட் வசதிகளை மேம்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இது பல இடங்களில் இருக்குது. அப்போ லிஃப்ட் வந்து சரியாக செயல்படாதனாலே பல இடங்களில் பிரச்சனை இருக்குது. இப்போ ஸ்டான்லி மருத்துவமனையில் மாண்பு அமைச்சர் ஒரு நாள் லிஃப்ட்டில் போகின்ற பொழுது கூட பிரச்சனை ஆச்சு, சிக்கலில் அவரே வந்து மாட்டிக்கொண்டான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்கும்போது அதையெல்லாம் சரி செய்யணும்னாக்க அது குறித்து செய்தி வெளியில் வந்தால் தான் சரி செய்ய முடியும். எனவே அரசை பற்றி குறை சொல்ல என்ற பார்வை இல்லாமல் அந்த குறைகளை சரி செய்வதற்கு ஊடகங்களும் உதவுகின்றன என்ற அடிப்படையில் பார்ப்பது தான் சரியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அதுக்கடுத்து மிக முக்கியமாக இன்றைக்கு வந்து அரசு புதிய மருத்துவமனைகளை உருவாக்குகிறது. புதிய மருத்துவமனைகளை உருவாக்கின்ற பொழுது புதிய மருத்துவமனையில் செயல்பாட்டு வருவதற்கு முன்பாகவே அங்கே என்னென்ன துறைகள் இருக்கிறதோ அந்த துறைகளுக்கு ஏற்ப புதிய மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள்லாம் நியமித்தால் தான் அந்த மருத்துவமனை சிறப்பாக செயல்பட முடியும். இன்றைக்கு கூட செய்தி சில பத்திரிகைகள் வந்திருக்கு. கலைஞர் மருத்துவமனை வந்து கிண்டியில் இருக்குது, நூற்றாண்டு மருத்துவமனை. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவமனை துவங்கிய பிறகு கூட போதிய அளவுக்கு மருத்துவர்கள் மற்ற ஊழியர்கள் இல்லைங்கிற செய்தி வருது. அப்போ இது வந்து மருத்துவமனை செயல்பாட்டை முடக்கிறது. அப்போ இது மாதிரி பல இடங்களில் திருநெல்வேலியில் ஒரு மருத்துவமனை துவங்கினாங்க, சென்னையில் மற்றொரு மருத்துவமனை கொரட்டூரில் துவங்கினாங்க. இந்த மாதிரி பல இடங்களில் துவங்கப்பட்டாலும் கூட அதில் வந்து போதிய மருத்துவர்கள் செவிலியர்கள் இல்லாத பொழுது அது சிக்கல்களை உருவாக்குது. அதுக்கடுத்து மிக முக்கியமான வந்து என்னன்னாக்கா வரக்கூடிய நோயாளியோட எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவர்கள் நியமிக்கணும்.
நீங்கள் அந்த குறிப்பாக இன்றைக்கி அந்த பத்திரிகையில் வந்து செய்தியை வச்சு நீங்கள் சொன்னீங்க டாக்டர், அது டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ், doctor vacancies keep beds empty at Kalaignar hospital. So இது வந்து திமுக அரசாங்கத்தை குறை சொல்வதற்காகவோ செய்தி போடல, அதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு அந்த செய்தி சொல்லுது. அதில் ஹெல்த் மினிஸ்டருடைய ஒப்பீனியன் வாங்கி போட்டிருக்காங்க. அதில் DME deputy director doctor Senthil said அப்படின்னு ஒரு செய்தி வருது. 3 year temporary posting is due to financial limitations of the finance department at the moment. Temporary post are regularised over the period of time அப்படின்னு ஒரு நான் அமைச்சர் சொல்கிறத விட டிஎம்இ சொல்கிறத எடுத்துக்கிறேன். இப்படி ஒவ்வொரு முறை இவ்வளோ போஸ்ட் வேக்கன்சி இருக்குன்னு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோனே போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபினான்ஷியல் கன்ஸ்டைன், நிதித்துறை வந்து இதுக்கு பணம் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை டிஎம்ஏ சொல்கிறார். அப்போ இதெல்லாம் வந்து பத்திரிகை மூலமாக வருகிறது. டாக்டர்கள் வந்து இவ்வளோ வேக்கன்சி இருக்கிறாங்க. குறிப்பாக வேலூரில் ஒரு புதிய மருத்துவமனை 7 அடுக்கு மருத்துவமனை கட்டியிருக்கிறோம்லாம் சொல்கிறாரு. ஆனால் டாக்டர்கள் பற்றாக்குறை என்ற விவகாரத்தில் இந்த அரசு தொடக்கத்திலிருந்தே ஏன் ஒரு கவனம் செலுத்தலை?
இல்லை, இந்த விஷயத்தை நாங்கள் இப்போ சொல்லலை, சென்ற ஆட்சி காலத்தோட சொல்லியிருக்கிறோம். சென்ற ஆட்சி காலத்தில் உங்களுக்கு நினைவு இருக்கும், ராஜீவ்காந்தி மருத்துவமனை வாசலில் பெருமாள் பிள்ளை உள்ளிட்ட ஒரு 6 மருத்துவர்கள் சாகுவரை உண்ணாவிரதம் போட்டு நடத்தினாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டது. அதில் மிக முக்கியமான கோரிக்கை என்ன? அரசு மருத்துவர்கள் ஊதிய உயர்வு வேணும். அதுக்கடுத்து நோயாளியுடைய எண்ணிக்கைக்கேற்ப புதிய பணியிடங்களை உருவாக்கி மருத்துவர் நியமிக்குங்கிறது ரெண்டாவது மிக முக்கியமான கோரிக்கை. அப்போ அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகை இருந்தார். உண்ணாவிரதம் ஆறுதல் கூறினார்.
போராட்ட பந்தலுக்கே வந்தார்.
ஆமாம், அங்கே ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு அந்த இதுக்கே வந்தார். வந்து திமுக ஆட்சி வந்த பிறகு அந்த கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொன்னாங்க, நிறைவேற்றவில்லை. அவ்வாறு இருக்கின்ற பொழுது சென்ற ஆட்சி காலத்தில் அந்த பிரச்சனை இருக்குது, இப்போ தொடருது. அப்போ நீங்கள் சரி செய்திருக்கணும், சரி செய்யவில்லை. அதுக்கடுத்து நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டாக்டர் செந்தில் அவர்கள் சொன்னதை வந்து அந்த வார்த்தை ஏற்க முடியாது.
ஒரு புதிய மருத்துவமனை கட்டப்படுகிறது சொன்னால் அந்த மருத்துவமனையை துவங்குவதற்கான நிதி ஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஊழியர்கள் செவிலியர்கள் எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்கள் நிதி ஒதுக்கீடு பண்ணணும். வெறும் கட்டடம் படுக்கை மட்டும் மருத்துவமனை ஆகிவிடுமா? வெறும் கட்டடங்களோ மருத்துவமனையோ கருவிகளோ மட்டுமே மருத்துவமனை ஆகாது. அதில் பணியாற்றக்கூடிய மருத்துவர்கள் செவிலியர்கள் நியமித்தாதான் மருத்துவமனையாக இருக்க முடியும். எனவே அந்த அடிப்படையில் ஒரு புதிய மருத்துவமனை உருவாக்கணும். எவ்வளோ டிபார்ட்மெண்ட் இருக்குது, அந்த டிபார்ட்மெண்ட் எவ்வளோ செவிலியர் தேவைப்படுறாங்க, எவ்வளோ ஊழியர் தேவைப்படுறாங்க, எவ்வளோ லேப் டெக்னீஷியன் தேவை, எவ்வளோ ரேடியோ தெரபிஸ்ட் தேவை, ரேடியோ டெக்னாலஜிஸ்ட் தேவை, எல்லாத்தையும் பார்த்து அதுக்கெல்லாம் நிதி ஒதுக்கீடு செய்யணும். நீங்கள் அதில் மருத்துவமனையாக இருக்க முடியாது. ஆனால் எல்லாத்தையும் நிதி ஒதுக்க முடிகிறது. ஆனால் வந்து டாக்டரை வந்து நியமிக்கிறது மட்டும் நிதி இல்லைன்னு சொல்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ சரியில்லை. அதுக்கடுத்து வந்து
இப்போ எவ்வளோ டாக்டர்ஸ் இருக்காங்க தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில்? எவ்வளோ இருக்கிறாங்க, எவ்வளோ பற்றாக்குறை?
இல்லை, ஏறத்தாழ இப்போ 17,000 பேர் இருக்கிறாங்க. ஆனால் இது போதாது. இது நீண்ட காலத்துக்கு முன்னால் வந்து உருவாக்கப்பட்ட பணியிடங்கள். ஆனால் இன்றைக்கி வந்து நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குல்ல, புதிய மருத்துவமனைகள் வருகிறதா இல்லையா? அப்போ அதற்கேற்ப வந்து மருத்துவ எண்ணிக்கை அதிகரிக்கணும் இல்லை. அப்போ அது இல்லை என்கிற பொழுது பற்றாக்குறை மட்டுமல்ல, ஏற்கனவே பணியில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும் கடுமையான பணிச்சுமை இருக்கிறது. அப்போ வந்து கடுமையான ஸ்ட்ரெஸ், அதே மாதிரி தான் செவிலியர்களுக்கும் கடுமையான ஸ்ட்ரெஸ் இருக்குது. அப்போ இதனால் அவங்க மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. அப்போ இதையெல்லாம் கணக்கில் கொண்டு தான் நாங்கள் வந்து திரும்ப திரும்ப அந்த கோரிக்கை வைக்கின்றோம். அதுக்கடுத்து மிக முக்கியமாக முதலமைச்சர் காப்பீடு திட்டம்னு மருத்துவ காப்பீடு நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதுக்கு ஒவ்வொரு ஆண்டு 1200 கோடி ரூபா அளவுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணுறாங்க. அப்போ இதை வந்து நீங்கள் மறுபரிசீலனை பண்ணணும். அதில் வந்து சீர்திருத்தங்களை கொண்டு வரணும். இப்போ என்னன்னாக்க, அரசு மருத்துவமனையில் என்ன சிகிச்சை இல்லையோ அந்த சிகிச்சையில் மட்டும் தனியார் மருத்துவமனை போங்க, அதுக்கு ஒரு கார்பஸ் ஃபண்ட் மாதிரி நாங்கள் ஒதுக்கி அதுக்கு வந்து நிதி தரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் பரவாயில்ல. ஒரு முழுமையான காப்பீடு திட்டத்தை வந்து அரசு மருத்துவமனை நடைமுறைப்படுத்திக்கிட்டு தனியார் மருத்துவமனை நடைமுறைப்படுத்திக்கிட்டு அதுக்கு 1200 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணுறீங்க. அப்போ வந்து அது யாருக்கு போகுதுன்னா பெரும்பாலும் தனியார் மருத்துவமனைகளுக்கும் காப்பீட்டு நிறுவனத்துக்கும் தான் போகுது. அப்போ அந்த தொகை நேரடியாக அரசு மருத்துவமனைக்கு ஒதுக்கினால் நீங்கள் இன்னும் புதிய மருத்துவமனைகளை உருவாக்க முடியும், மருத்துவ கட்டமைப்பை உருவாக்க முடியும், தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் இருக்கிறவங்களை வந்து நிரந்தரப்படுத்த முடியும், அரசு மருத்துவர்கள் கூடுதலாக உங்களுடைய ஊதியத்தை உயர்த்த முடியும், புதிய பணியிடங்களையும் அரசு மருத்துவர்கள் உருவாக்க முடியும். அப்போ இதையெல்லாம் செய்ய முடியும். அப்போ அதையெல்லாம் செய்யாமல் நீங்கள் வந்து உலக வங்கி சொல்லிவிட்டது, மத்திய அரசு சொல்லிவிட்டது என்பதற்காக நீங்கள் பொது சுகாதாரத்துறை வலுப்படுத்துவதற்கு பதிலாக, பொது சுகாதாரத்துறை மூலமாக அனைவருக்கும் இலவச மருத்துவ சேவை வழங்குவதற்கு பதிலாக அமெரிக்க பாணியில் மருத்துவ காப்பீட்டை அடிப்படையாக கொண்ட மருத்துவத்துறையை தமிழ்நாட்டிலும் உருவாக்குவதனால தான் சிக்கல் வருது. அப்போ மருத்துவ காப்பீட்டை அடிப்படையாக கொண்டு மருத்துவத்துறை உருவாக்குவதன் மூலமாக நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் 1200 கோடி ரூபாய் தனியார் மருத்துவமனைகளுக்கும் காப்பீட்டு நிறுவனத்துக்கு கொடுக்குறீங்க. அப்போ கொள்கை மாற்றம் அவசியம். அதான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். திமுக ஆட்சி வருவதன் மூலமாக திருச்சியில் நடந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. என்னன்னாக்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மருத்துவத்திற்கான நிதி ஒதுக்கீடு தற்பொழுது இருக்கக்கூடியதை விட 3 மடங்கு அதிகப்படுத்துவோம், அதே மாதிரி கல்விக்கான நிதி ஒதுக்கீடு 3 மடங்கு அதிகப்படுத்துவோம்னு சொன்னாங்க. ஆனால் இதுவரை அதிகப்படுத்தலை, அதுக்கான சிம்டமே தெரியல. அதுபோல் ஒன்றிய அரசுடைய பங்கு இருக்குது. ஒன்றிய அரசு தேசிய நலக்குழு 2017 ஜிடிபியில்
இல்லை, இந்த இடத்துல ஒரு கேள்வி டாக்டர். இப்போ வந்து மருத்துவம் சுகாதாரத்துறைக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும்னு நீங்கள் பலமுறை கோரிக்கை வச்சுருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 20,000 டாக்டருக்கான பணியிடங்கள் பற்றாக்குறை இருக்கிறது. ஏற்கனவே இருக்கிறது 17,000 பணிச்சுமைன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ இந்த ஜனவரி மாதம் இந்த ஆண்டு துவக்கத்தில் அரசு மருத்துவமனை சார்பில் ஒரு கோரிக்கை வந்தது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மருத்துவமனைகளிலும் எவ்வளோ வேக்கன்சின்னு வந்தது. நான் 2-3 எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். ஏன்னா உங்ககிட்ட பதில் வாங்கினா இது போய் சேர வேண்டியவங்களுக்கு சேரலாம். திருவண்ணாமலை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை, செங்க மருத்துவமனை, இங்கே இவ்வளோ மருத்துவமனையில் கிட்டத்தட்ட டாக்டர்கள் ஒரு மகப்பேறு மருத்துவர்கள் 6 பேர், குழந்தை நல மருத்துவர்கள் ஒரு 6 பேர், மயக்கியல் மருத்துவர்கள் ஒரு 6 பேர், இவங்க எதுவுமே இல்லை. 13 பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. அடுத்து சென்னை RSRM மகப்பேறு மருத்துவமனையில் மகப்பேறு துறையில் 10 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் காலி. எழும்பூர் மகப்பேறு மருத்துவமனையில் 9 பணியிடங்கள் காலி. அரசு திருவண்ணாமலை மகப்பேறு மருத்துவக் கல்லூரியில் 27 இடங்களில் 20 இடங்கள் காலியாக உள்ளன. வேலூர் அரசு மருத்துவ கல்லூரியில் 21 உதவி பேராசிரியர் இடங்கள் காலியாக உள்ளன. இப்படி பெரும்பாலான பணியிடங்கள் இந்த ஆண்டு துவக்கத்தில் வந்தது. சட்டமன்றத்தில் இதை பற்றி எம்எல்ஏக்கள்லாம் சில இடத்துல பதிவு பண்ணாங்க. அப்போது உங்களுடைய கோரிக்கைகளை நம்ம வந்து சுகாதாரத்துறை கட்டமைப்பில் இந்திய அளவில் தமிழ்நாடு சிறப்பாக இருக்கிறது. ஆனால் இத்தனை பணியிடங்களை காலியாக வைத்துக்கொண்டு அப்போ மக்களுக்கு எப்படி சேவை செய்ய முடியும்? நீங்கள் சொன்ன மாதிரி வருடந்தோறும் 1200 கோடி ரூபாய் தனியார் மருத்துவமனைக்கு அல்லது தனியார் மருத்துவ காப்பீடு நிறுவனங்களுக்கு போவதற்கு பதில் இந்த அரசு கட்டமைப்பை ஏன் உயர்த்ததுக்கு இந்த அரசாங்கம் வரல?
இதில் வந்து சில இதை ஒழுங்குபடுத்தணும். இப்போ வந்து காலிப்பணிகள் நிரப்பலைனாக்க அது ஏற்கனவே சொன்ன மாதிரி கடுமையான பணிச்சுமை மட்டுமல்ல, வரக்கூடிய நோயாளிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அப்போ வந்து ஒரு 15 நோயாளி ஒரு மருத்துவர் பார்ப்பது பதிலாக 30 நோயாளியை பார்க்கணும். பல பிரைமரி ஹெல்த் சென்டரில் பார்த்தீங்கன்னாக்க 300 பேஷண்ட்டை ஒரே டாக்டர் பார்க்குறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நோயாளிகளுக்கு உரிய கவனிப்பு இல்லாமல் போகும். இது பெரிய பாதிப்பை மக்களுக்கு உருவாக்கும். அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க அரசு மருத்துவமனையிலே கூட இன்றைக்கு வந்து சேவைகள் தனியார் மயமாக்கக்கூடிய ஒரு போக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு ஆபத்தான அறிகுறி. அகில இந்திய லெவலில் எல்லா மாநிலங்களையும் பல இடங்கள் ஆகிவிட்டது மாதிரி தனியார் மயமாக்கல். இப்போ தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு போக்கு இருக்குது. அதை நாங்கள் வந்து அவ்வாறு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்க கீழ்ப்பாக் மனநல மருத்துவமனை அந்த காப்பகம், அதை தனியார் நிறுவனத்தை கொடுப்பதற்கான முயற்சி நடந்துச்சு. அது கூடாதுன்னு சொல்லி நாங்கள் அறிக்கையெல்லாம் விட்டோம், அதை வலியுறுத்தினோம், நிறுத்தி வச்சுருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனை காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்குது, அதை தனியார்ட்ட கொடுப்பதற்கான முயற்சி நடக்குது. அப்போ இதெல்லாம் கொடுத்தா எப்படி வந்து மக்களுக்கு இலவச சிகிச்சை கிடைக்கும்? அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து EMRI Greens என்ற அமைப்பின் மூலமாக அரசாங்கம் மருத்துவமனையை தனியார் கொடுக்குது, PPP மாடலில் பண்ணுறாங்க. அப்போ அது போன்ற ஒரு 12 மருத்துவமனை இருக்குது. முழுமையான இடம், கட்டடம், அதுக்கான செலவுகள் எல்லாம் அரசாங்கம் ஏற்றுக்குது. ஆனால் நிர்வாகம் மட்டும் ஒரு தனியார் அமைப்பிட்ட கொடுத்து அதை அவுட் சோர்சிங் அடிப்படையில் அவங்க வந்து ஊழியர் நியமித்து அவங்க வந்து மருத்துவமனை நடத்துகிறாங்க.
டாக்டர்ஸும் அவங்களே அப்பாயின்ட் பண்ணிப்பாங்க.
ஆமாம், அவங்களே அப்பாயின்மெண்ட். ஆனால் சம்பளம்லாம் அரசாங்கம் கொடுத்துருது, மருத்துவமனைக்கு தேவையான செலவெல்லாம் அரசாங்கம் கொடுத்துருது. இந்த போக்கு ஏன்?
அப்போ இதுவும் பாதிப்புகளை உருவாக்குது. அப்போ இந்த மாதிரிலாம் வந்து அரசு செய்வதை கைவிட்டு முழுமையாக அரசாங்கமே நடத்த வேண்டும், நிரந்தர ஊழியர்களை போட வேண்டும். ஏற்கனவே திமுக வாக்குறுதியில் கூட சொன்ன மாதிரி ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றக்கூடிய செவிலியர்கள், மருத்துவர்களும் பணி நிரந்தரம் வழங்கணும், அவங்களை ஊதியத்தை உயர்த்தணும். மீண்டும் மீண்டும் ஒப்பந்த அடிப்படையில் போடக்கூடாது. ஒப்பந்த அடிப்படையில் நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும். பண்மையில் உச்சநீதிமன்றம் கூட சொல்லியிருக்கு.
சமீபத்தில் எல்லா பத்திரிகையிலும் அது வந்தது. அதாவது நர்ஸு விவகாரத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் போகிறது. அதில் வந்து உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறது. அதாவது நீங்கள் வந்து நர்ஸுக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் அப்பாயிண்ட் பண்ணுறீங்க, ஆனால் நிரந்தர நர்ஸாக யார் என்ன சேலரி வாங்குறோம் அந்த சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போடுகிறது. அந்த உத்தரவை 2000 நாட்களாக கிடப்பில் போட்டது ஏன்? இதுதான் கேள்வி. அதுக்கு தமிழக அரசு சார்பில் சொன்ன பதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு மத்திய அரசிலிருந்து கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கவில்லைங்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒன்றிய அரசுகிட்டேருந்து நிதி கிடைக்கிறது உண்மை. போதிய நிதி அவங்க ஒதுக்கலை. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிபியில் 2.5 விழுக்காடு மக்கள் நல்வாழ்வுத்துறை ஒதுக்கப்படும் சொல்லி ஒன்றிய அரசு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க தேசிய நலக்குழு 2017. ஆனால் இதுவரை அந்த நிதி ஒதுக்கீடு இல்லை. 1.5% தான் இந்தியாவில் வந்து அரசுகள், மத்திய அரசு மாநில அரசு எல்லாமே சேர்த்து 1.5% தான் ஒதுக்குறாங்க. இந்த நிதி ஒதுக்கீடு போதாது. நம்மை விட உலகத்தில் 4 நாடுகள் தான் குறைவாக நிதி ஒதுக்குறாங்க. அந்தளவுக்கு மோசமான நிலைமையில தான் இந்தியா இருக்குது. அப்போ வந்து ஊழியர்களுக்கு தற்காலிக அடிப்படையில் போகிறவங்களும் பணி நிரந்தரம் செய்வதோ ஊதியத்தை உயர்த்தவோ சாத்தியமில்லாத நிலை இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் பொறுப்புகளை தட்டி கழிக்க முடியாது. தமிழ்நாடு அரசு வேறு வகையில் எவ்வாறு அவர்களுக்கான ஊதியத்தை உயர்த்தலாம் என்பதை பற்றிலாம் பரிசீலிக்க வேண்டும். அப்போ அதற்கான தமிழ்நாடு அரசு வருவாய் எவ்வாறு கூட்டுவது, அதன் மூலமாக எப்படி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வது, எவ்வாறு அவர்களுக்கு வந்து ஊதியத்தை உயர்த்துவது என்பதை பற்றிலாம் பரிசீலனை செய்யணும். ஆனால் அந்த போக்கு இல்லை. அதுதான் வருத்தமாக இருக்குது. மீண்டும் மீண்டும் ஒப்பந்த அடிப்படையிலே போடுவது மிகப்பெரிய பாதிப்பு உருவாக்குது.
இல்லை சார், நான் அந்த சுப்ரீம் கோர்ட்டில் அந்த பதிவு நான் உச்சநீதிமன்றத்தில் சொன்ன பதிவு நான் சொல்கிறேன்.
அதுபோல் உச்சநீதிமன்றம் வந்து
நீங்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் 440 கோடி ரூபாய் மத்திய அரசு இன்னும் தமிழகத்திற்கு வழங்கவில்லை. இந்த நிதி கிடைத்தால் எங்களால் நர்சுகளுக்கு முழு ஊதியங்களை வழங்க முடியும்னு சொல்லி தமிழக அரசு சார்பில் சொல்கிறாங்க. அதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லி கொண்டே இருக்காதீர்கள், உங்களுக்கு தேவைப்படுகிறது என்றால் நீங்களாகவே தனியாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டியதானே. உங்களுக்கு கீழே வேலை செய்யும் ஊழியர்களை உரிய முறையில் ஊதியம் உங்கள் கடமை. அதை நீங்கள் எந்த சூழலும் தட்டி கழிக்க முடியாது. இலவசங்களை மட்டும் கொடுக்க உங்களுக்கு பணம் இருக்கிறது, செவிலியர்களுக்கு ஊதியம் கொடுக்க பணம் இல்லையா? இந்த கேள்வி பொதுமக்கள் மத்தியில் அல்லது இந்த நர்ஸுகள் வந்து மேல்முறையீட்டு மனு போட்டவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு வலி ஏற்படுத்தியிருக்கும்.
உச்சநீதிமன்றத்துடைய அந்த அக்கறை வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் உச்சநீதிமன்றம் பிரச்சனை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. முழுமையாக ஏன் சொல்கிறேன்னாக்க, இப்போ வந்து 450 கோடி ரூபாய்க்கு பணம் கொடுக்கலாம், எப்படி செலவு செய்ய முடியும் அரசாங்கம்? தமிழ்நாடு அரசு சிக்கல் இருக்குது. அதுக்கடுத்து ஒரு பிரச்சனை, உங்கள் ஊழியருக்கு நீங்கள் ஊதியம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. இப்போ என்னென்னா தமிழ்நாட்டிலையும் அகில இந்திய லெவலில் என்னன்னாக்க, மருத்துவ சேவையில் மாநில உரிமையில் ஒன்றிய அரசு பறித்து விட்டது.
தேசிய சுகாதார இயக்கத்தின் NHM சொல்லக்கூடிய தேசிய சுகாதார இயக்கத்தின் மூலமாக அவர்கள் தான் பணி நியமனம் பண்ணுறாங்க. மாவட்ட சுகாதார சங்கங்கள் மூலமாக நேரடியாக பணி நியமனம் செய்யக்கூடிய போக்கு வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கனாக்க, நீங்கள் வந்து இவ்வளோ ஊதியம் கொடுங்க, இவ்வளோ பேர் நியமிங்க, இவ்வளோ தான் சம்பளம் கொடுக்கணும், கான்ட்ராக்டில் தான் போடணும், எல்லா விதமான உத்தரவையும் ஒன்றிய அரசு தான் போடுது. அப்போ ஒன்றிய அரசு எப்படி மாநில நியமனங்களில் தலையிடலாம், மாநில ஊழியர்களுக்கு இவ்வளோ தான் ஊதியம் கொடுக்கணும்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் என்ற கேள்விலாம் வருது. அப்போ வந்து இதில் வந்து மாற்றம் வர வேண்டும். அப்போ வந்து இதுக்கு பின்னால் உலக வங்கி இருக்குது, அதே மாதிரி சர்வதேச நிதி மூலதனம் இருக்குது. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்க, நிரந்தர அடிப்படையில் ஊழியர் நியமிப்பது பதிலாக தற்காலிக அடிப்படையில் ஒப்பந்த அடிப்படையில் போட்டாக்க ஒரு நிரந்தர ஊழியர் வேலை செய்யக்கூடிய இடத்துல 5 தற்காலிக ஊழியர்கள் வேலை செய்ய வைக்கலாம். அதன் மூலம் உங்களுக்கு வந்து சிக்கனம் இருக்கும், சிக்கனமாக நீங்கள் வந்து செலவு செய்ய முடியும், ஊதியத்தை செலவு செய்யக்கூடிய தொகை சிக்கனப்படுத்தலாம்னு சொல்லி உலக வங்கி ஆலோசனை வழங்குது. அந்த அடிப்படையில் ஒன்றிய அரசு செயல்படுத்துது. அந்த அடிப்படையில் தேசிய நலக்குழுவை உருவாக்கியிருக்காங்க. அப்போ இதில் வந்து ஒன்றிய அரசு பொறுப்பு இருக்கா இல்லையா?
இல்லை சார், ஒன்றிய அரசு இல்லை சார், ஒன்றிய அரசுக்கு பொறுப்பு இருக்குன்னு நான் மறுக்கல.
அப்போ நீதிமன்றம் வந்து அதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு நான் ஒரு பத்திரிகையாளர் இருந்துக்கிட்டு மத்திய அரசு நிதி ஒதுக்க அது வந்து சரி நான் சொல்ல, இது ஏன் படித்தேன் நான் சொல்லுறேன். அப்போது இப்போ கூட சமீபத்தில் நீங்கள் ஒரு 10 நாளுக்கு முன்பு கூட தமிழ்நாடு பொருளாதாரத்தில் இரட்டை இலக்க வளர்ச்சி அடைந்திருக்கிறது முதலமைச்சர் சொல்கிறார். நேற்று கூட முப்பெரும் விழாவில் வெளிப்படையாக சொல்கிறார், தமிழ்நாடு இந்திய மாநிலத்திலேயே பொருளாதார வளர்ச்சியில் எங்கே இருக்கிறது. அப்போது 10 ஆண்டு காலத்திற்கு முன்பு பொருளாதார வளர்ச்சியில் இரட்டை இலக்கத்தை தொட்ட தமிழக அரசு, நீங்கள் வந்து ஒப்பந்த அடிப்படையில் கொடுக்கிற ஊதியத்தை நீங்கள் முறைப்படுத்துங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் புதிய பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன, புதிய பணிகள் உருவாக்கவில்லை, அதுக்கெல்லாம் போகல. ஏற்கனவே பணிச்சுமை தொகுப்பூதியத்தில் கிடைக்கிற அந்த தொகை வந்து ஒப்பந்த நர்ஸுகளுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அந்த தொகையை தானே கேட்குறாங்க, அது கொடுக்கலாமே. பொருளாதார வளர்ச்சி இருக்கும்போது ஏன் கொடுக்கக்கூடாது? என்னுடைய கேள்வி அதுதான். நான் மத்திய அரசு வந்து உண்மையிலே நம்ம குறைப்பட வேண்டியது இருக்கிறது. அதை மீறி அந்த உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி வந்து தமிழக அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடியாக இருக்குமே.
நிச்சயமாக அது நெருக்கடி தான். அந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றம் கூறியக்கூடிய இந்த விஷயத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். அதாவது ஒரு நிரந்தர செவிலியருக்கு என்ன ஊதியமோ அதே ஊதியத்தை ஒப்பந்த செவிலியர் கொடுக்கணும். சம வேலைக்கு சம ஊதியம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு நிரந்தர செவிலியர் ஊதியமே குறைவு தான், அது வேற ஒரு டாபிக். ஆனாலும் கூட நிரந்தர செவிலியருக்கு என்ன ஊதியம் கிடைக்குதோ அதே ஊதியத்தை ஒப்பந்த செவிலியர்களுக்கும், ஒரு நிரந்தர மருத்துவர் என்ன ஊதியமோ அதே வந்து ஒரு ஒப்பந்த மருத்துவருக்கும், ஒரு நிரந்தர பல் மருத்துவருக்கு என்ன ஊதியமோ அதே ஒப்பந்த பல் மருத்துவர் வழங்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்புல அந்த அடிப்படையில் இருக்குது. அப்போ அதிலே நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு வந்து அரசுக்கு இருக்குது. அதே மாதிரி இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி சொல்கிறாங்க இல்லையா, அதில் என்ன இருக்குன்னாக்க அந்த பிரச்சனை பேச மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து ஒரு நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி, செல்வாதாரங்கள் எல்லாத்தையும் உருவாக்குவது என்னன்னாக்க உழைக்கும் மக்களுடைய உழைப்பு தான். உழைக்கும் மக்களுடைய உழைப்பு தான் உபரி மதிப்பை உருவாக்குது. அதான் சர்ப்ளஸ் வேல்யூ கோட்பாடு, கார்ல் மார்க்ஸுடைய சர்ப்ளஸ் வேல்யூ கோட்பாடு.
உலகத்துடைய எல்லா செல்வாதாரருக்கும் மூலம் எதுனாக்க உழைக்கும் மக்களுடைய உழைப்பு தான். அவ்வாறு இருக்கிற பொழுது தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் வளருதுனாக்க இது தமிழ்நாட்டு முதலாளிகள்னால கிடையாது, தமிழ்நாட்டு அரசுனால கிடையாது. இங்கே வந்து பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த உழைக்கும் மக்கள் இங்கே வந்து உழைக்கிறாங்க, ரொம்ப குறைந்த ஊதியத்தில் உழைக்கிறாங்க. அதனால தான் மற்ற மாநிலங்களை விட இங்கே வந்து பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்குது. ஒரிசா, மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேஷ், வடகிழக்கு மாநிலங்கள், அங்கே தான் ஏராளமான எல்லா ஹோட்டலையும் பாருங்கள், வடகிழக்கு மாநில ஆண்களும் பெண்களும் வேலை செய்கிறத பார்க்குறோம். அப்போ அவருடைய உழைப்பு தானே உபரியை உருவாக்குது. அப்போ நீங்கள் வந்து இந்த பொருளாதார வளர்ச்சியை வந்து ஏதோ தமிழ்நாட்டு அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமே உருவாக்கிவிட்டதை சொல்லக்கூடாது. அப்போ வந்து மற்ற மாநிலங்களை விட நாங்கள் முன்னேறணும்னாக்கா நம்ம பிற மாநில மக்களுடைய உழைப்பு, உழைக்கும் மக்களுடைய உழைப்பு அதில் இருக்குன்னு சொல்ல வரேன். அதான் முக்கியம். அப்போ அதுக்கடுத்து நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டு, பொருளாதார வளர்ச்சியில் ரெட்டை இலக்கத்தில் உயர்ந்திருக்குனாக்க அப்போ அதோடைய பயன் யாருக்கு போகணும்? உழைக்கும் மக்களுக்கு போகணும்ல, உங்களுடைய ஊழியர்களுக்கு போகணும்ல, அது போகல.
அதான்
அப்போ அவருடைய பயன் யாருக்கு போகுது? நீங்கள் சொல்லக்கூடிய இரட்டை இலக்க வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டுடைய முதலாளிகளுக்கு போகக்கூடாது. இப்போ அதுதான் இருக்குது. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அவருடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை. எல்லாம் ஒப்பந்த அடிப்படையில் இருக்காங்க. 10,000 ரூபாய்க்கு ஆசிரியர்கள் வேலை செய்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? அண்மையில் மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக செவிலியர்களை ஒப்பந்த அடிப்படையில் நியமித்தாங்க. அவங்களுடைய ஊதியம் மாத ஊதியம் 14,000 தொகுப்பூதியம், அது கூட முறையாக வழங்கப்படவில்லை. அப்போ வந்து நீங்கள் இடஒதுக்கீட்டை பற்றி பேசுகிறோம், சமூக நீதியை பற்றி பேசுகிறோம். 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வந்து செவிலியர்களாக, மருத்துவர்களாக, மருத்துவத்துறை பணியாளர்களாக, ஆசிரியர்களாக, அரசு பணியாளர்களாக படித்து அந்த பணியையும் பெற்ற பிறகு அவன் வந்து மிக மிக குறைவான ஊதியத்தை பெற்றால் அது சமூக நீதி எப்படி முழுமை பெறும்? அப்போ நீங்கள் பொருளாதார நீதியை வழங்காத சமூக நீதி முழுமை பெறாது என்பது என்னுடைய கருத்து. அப்போ அந்த அடிப்படையில் அரசு பார்க்க வேண்டும்.
டாக்டர்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்குகிற ஊதியம் என்ன, மத்திய அரசு பணியில் இருக்கிற டாக்டர்களுக்கு ஊதியம் என்ன, எவ்வளோ வித்தியாசம் இருக்குது?
ஸ்டார்டிங் வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 75,000 ரூபா வாங்குறாங்க, 75,000 ரூபா வாங்குறாங்க.
75. மத்திய அரசு டாக்டர்கள்
மத்திய அரசு டாக்டரும் அதே அளவுக்கு தான் வாங்குறாங்க. நான் வந்து அவங்களுக்கு வேகமாக அது வந்து அதிகரிச்சிருது. ஏன்னா time bound promotion, time bound அந்த காலமுறை ஊதியத்தில் அதிகப்படுத்துறாங்க. நான் ப்ராக்டிஸிங் அலவன்ஸ் வந்து பேசிக் பேல கிட்டத்தட்ட 25% மேலே கொடுக்குறாங்க. இதெல்லாம் பல்வேறு காரணங்கள் இருக்குது. அப்போ வந்து pay band 4 at 12 years, அதாவது ஊதியப்பட்டை 4 பணியில் சேர்ந்த 12ஆம் ஆண்டு கொடுக்கணும்னு சொல்கிறோம். அதை வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்கல, ஆனால் அங்கே வந்து வழங்கப்படுகிறது. அப்போ அந்த மாதிரி வழங்கப்படுகிற பொழுது அவங்களுக்கு காலமுறை ஊதியம் வந்து கரெக்டாக வரதுனால அவங்க வந்து ஊதியம் அதிகமாக சென்று விடுகிறது.
தமிழக அரசு வழங்குகிற அந்த ஊதிய விகிதத்துக்கும் மத்திய அரசு நிறுவனங்கள் பணியாற்றுகிற டாக்டர் ஊதிய விகிதமே வித்தியாசம் இருக்குல்ல. அந்த ஊதியத்தையே பேலன்ஸ் பண்ணி கொடுத்தா கூட போதுன்ற ஒரு கோரிக்கை வந்து
எங்களுடைய சங்கம் அதை தான் தொடர்ந்து நாங்கள் கோரி வந்தோம். கலைஞர் அவர்கள் வந்து GO 354 கொண்டு வந்தாங்க.
354 வந்து முழுமையாக இல்லை, அதில் காலமுறை பதவி உயர்வு இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுபோல் வேக்கண்ட் பவுண்ட் ப்ரொமோஷன் தான் 354ல் இருக்குது. அப்போ வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னாக்கா அந்த ப்ரொமோஷனுக்கான போஸ்ட் வந்து வேக்கண்டாக இருக்கணும்னு இருக்குது. ஆனால் ஒன்றிய அரசில் அப்படி கிடையாது. 5 ஆண்டுகள் முடிஞ்சால் அந்த பதவி உயர்வு கிடச்சிடும், யாராக இருந்தாலும் கிடச்சிடும். அந்த பதவி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பதவி உயர்வுக்கான ஊதிய சலுகை எல்லாம் கிடச்சிடும். ஆனால் தமிழ்நாட்டில் அது கிடையாது. அந்த ப்ரொமோஷனுக்கான அந்த பதவியிடம் காலியாக இருந்தால் தான் உங்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படுங்கிற நிலைமை வந்து மோசமான நிலைமை. ஆனால் 354 நாங்கள் ஏற்றுக்காமல் மத்திய அரசு இணையாக ஊதியம் வழங்க வேண்டும், பதவி உயர்வு வழங்க வேண்டும் ஒரு கோரிக்கையை வைத்து நாங்கள் போராடினோம். அந்த போராட்டத்திற்கு பொழுது பங்கேற்ற முக்கியமான தலைவர்களை 6 பேரை MRK Panneerselvam அவர்கள் இடமாறுதல் செய்தார். மிகுந்த வருத்தமான விஷயம். மீண்டும் மீண்டும் கோரிக்கை வைத்து பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு தான் கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு பிறகு தான் இடமாறுதல் ரத்து செஞ்சாங்க. வருத்தமான விஷயம். அப்போ இன்றைக்கும் அரசு மருத்துவர் கோரிக்கை வந்து மிக முக்கியமாக அந்த 354 சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். பே பேண்ட் 4 வந்து பணியில் சேர்ந்த 12வது ஆண்டே கொடுக்க வேண்டும். அதே மாதிரி காலமுறை பதவி உயர்வு கொடுக்கணும், வேக்கண்ட் பவுண்ட் ப்ரொமோஷன் கூடாது என்பதெல்லாம் கோரிக்கை வச்சுருக்காங்க, நியாயமான கோரிக்கை. அதே போலவே வரக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கைக்கேற்ப பணியிடங்களை உருவாக்கி நியமிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் நியாயமான கோரிக்கை. அதில் தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சங்கத்தின் நிலைப்பாடு. எனவே தமிழ்நாடு அரசு அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு கனிவோடு அந்த கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கேள்விகளுக்கு விடையை கொடுத்த தங்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.